பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை இருபது. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களுடைய அருகில் இருந்து ஆண்டவரே எங்களை பாதுகாத்து அதிகாலையிலே விழித்தெழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க இந்த ஆசீர்வாதமான நேரத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நொடி பொழுதும் உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே உம்மை விட்டு வழிவிலகி சென்றாலும் எங்கள் மீது பேரன்பு கொண்டு, எங்கள் மீது இரக்கம் கொண்டு, எங்கள் மீது உமது கருணையின் முகத்தை ஒளிர செய்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி வழிநடத்தி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் எங்களுடைய மூதாதையர்களோடு இருந்ததை போல் எங்களோடும் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எப்படி வாழ வேண்டும் என்பதை உமது வார்த்தைகளின் வழியாக, கட்டளைகளின் வழியாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக, புனிதர்களின் வழியாக, புனிதைகளின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதிகாலை ஜெபம் விண்ணகத்தை அசைத்து விடும் என்று நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, எந்த ஒரு மனிதனும் அதிகாலையிலே கருக்களில் எழுந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருமுகத்தை தேடி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவன் விண்ணக பிரசனத்தை உணர்வதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் என் ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறார்கள், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து வந்திருக்கிறார்கள், என் ஆண்டவருடைய பெயரை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் உமது முகத்தின் ஒளியை ஒளிர செய்வீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக கடவுள் பயத்தோடு நாங்கள் வாழ்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் தவறி விழுகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றாலே நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் பாவம் செய்ததினால் உம்மை விட்டு பிரிந்து தவிக்கின்றோம். குற்றம் புரிந்தபடியினால் உமது பிரசன்னத்தை உணராமல் இருக்கின்றோம், உமது அன்பை உணராமல் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வேதனையுற்ற மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாவத்தின் நிமித்தம் நாங்கள் மட்டும் பாவம் செய்யவில்லை, அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம், அநேக பேரை தீர்ப்பிட்டு இருக்கின்றோம், அநேக பேரை பற்றி நாங்கள் அவதூறு பேசி இருக்கின்றோம். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி, கடினமான வார்த்தைகளை பேசி அநேக மக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் பாவம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நீர் குடிக்கொண்டு இருக்கின்றீர். எந்த ஒரு மனிதனுக்கு எதிராக பாவம் செய்கிறோமோ, யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைக்கிறோமோ, அந்த நேரத்திலே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வாழக்கூடிய இந்த நாட்களிலே எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. நாங்கள் இந்த உலகத்திலே என் ஆண்டவருடைய குரலுக்கு மட்டுமே செவி கொடுத்து, என் ஆண்டவர் எங்களோடு பேசும் பொழுது ஆண்டவரே அதை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக. ஆண்டவரே, அவர்களை மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் பலத்தையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நீர் கொடுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும், நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, அநேக பிள்ளைகள் இந்த நேரத்திலே துயரத்தோடு வந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சியை இழந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள், துக்கத்தோடு வந்திருக்கிறார்கள், அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தை குறித்தும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்தும் வறுமையை குறித்தும் ஏழ்மையான நிலைமையை குறித்தும் நிம்மதியற்ற வாழ்க்கையை குறித்தும் இந்த நேரத்திலே அழுது புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்களே, அந்த கவலை என்ற காயத்தை நீர் எடுத்து மாற்றிடுவீராக.
ஆண்டவரே, ஒரு மனிதனுக்குள் அந்த காயம் வரும் பொழுது, அந்த கவலை வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவன் எல்லாவற்றையும் இழந்து போய் விடுகிறான் சுவாமி. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளாய் துயருற வேண்டி இருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் துயருற்று இருந்தாலும் ஆண்டவரே, பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டி இருப்பினும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தாரும் அப்பா. அநேக பிள்ளைகள் பலவீனமாக இருக்கிறார்கள், மனத்திடன் அற்று போய் இருக்கிறார்கள், எந்த சோதனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழவும் இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கவும் நீர் எங்களை சாட்சியாய் நிறுத்திடுவீராக. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க சுவாமி, எங்களோடு கூட இருங்க சுவாமி, எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனுதினமும் வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நல்ல ஒரு சூழ்நிலையையும் நல்ல ஒரு மழையும் நம்பி இருக்கக்கூடிய விவசாய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். மேலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோர் மேலும் ஒரே மாதிரியான மழையை நீர் பொழிவதைப் போல எல்லோர் மேலும் நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் குணப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, ஐசியூக்குள் கடந்து செல்வீராக, விபத்து பிரிவுக்குள் கடந்து செல்வீராக. மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து சென்று ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்கி தன்னுடைய குடும்பத்தோடு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் இருப்பிடமே, எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வியாகுலத்தை தாங்கக்கூடிய வியாகுல தாயே, இதோ வியாகுலத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய காயங்களை ஆற்றி, கவலைகளை எடுத்து மாற்றி உமது மகனுடைய கிருபையை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.